மட்டன் குழம்பு போலவும் வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் இன்றைக்கி மட்டன் மசாலா தான் சேர்த்து செஞ்சுருக்கேன். நல்லா கறி குழம்பு வாசனை ஊற கூட்டுது. சூப்பரான மணமும் டேஸ்ட்டும் மட்டன் குழம்பு போலே இருந்தது. இன்றைக்கி நான் ஃபுல் சிம்மில் வச்சு பதினஞ்சு நிமிஷம் போட்டுட்டு அந்த ஒரே ஒரு உருண்டை எடுத்து நல்லா ப்ரெஸ் பண்ணி பார்க்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்குது. அடிக்கடி நம்ம கிளறி விட்டோன்னா அந்த உருண்டைகள்லாம் உடஞ்சிடும். பாருங்கள், எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிச்சு. சூப்பரான புதுமையான சைடிஷ் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி நான் ஃபஸ்ட்டு மதியம் சாதத்தில் போட்டு தான் சாப்பிட்டு பார்க்குறேன். இவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். உருண்டைகள்லாம் ரொம்ப டேஸ்ட்டாகவும் சாஃப்டாகவும் வாசனையாகவும் இருக்குது. இந்த டிஷ்ஷை ஒரு நாளைக்கு கண்டிப்பாக செஞ்சு பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உடனே ஷேர் பண்ணுங்கள். பண்ணிடாதுங்க ப்ளீஸ், இன்னும் இருக்குது. கிரேவி இட்லி தோசை சப்பாத்திக்கும் சூப்பராக இருக்கும். நைட்டு சாஃப்டான சப்பாத்தி செய்து கிரேவி சேர்த்து சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. உங்களுக்கும் சாப்பிட்ணும் போல்.